என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு? அதான் விஜய் சேதுபதியே சொல்லிட்டாங்களே, இந்த ஷோ நிறைய நாறிடுச்சு, இதுக்கு மேல நாறுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கறத அவரே சொல்லிட்டாரு. இதுக்கு மேல அவரை போட்டு அடிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அவரை பொறுத்தளவுல நான் வாங்குற சம்பளத்துக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை பேசிட்டு போறேன்ப்பா, என்ன போட்டு அடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல நம்ம சொன்ன மாதிரி தான் கமருதீனுக்கு ஒரு அடி, பாருவுக்கு ஒரு அடி, மீதி எல்லாரையுமே தடை விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது மயிலிறகால வருடி விட்டுட்டு போயிருக்காரு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது விஜய் சேதுபதி வந்த உடனே இந்த வாரம் முழுக்க முழுக்க பரபரன்னு இருந்துச்சு. ஆனா பாக்குற நமக்கு தான் மனசு படபடன்னு அடிச்சிச்சு. அந்த அளவு கலவரங்கள் வந்துச்சு. என்ன ஏது அப்படிங்கறத போட்டியாளர்கிட்ட கேட்டுருவோம். அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நடந்தது என்ன அப்படிங்கறத பார்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வை போட்டு காட்டுறாங்க. இதுல முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியாவுக்கு கலையரசன், திவாகர் இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரையுமே சிறைக்குள்ள இருந்து பாரு, Kamurudin இந்த ரெண்டு பேருமே பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பாத்தியாடா துரோகிகளை, பார்த்தும் பார்க்காத மாதிரி நிக்கிறானுங்க. நான் ஜெயிலுக்குள்ள வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன பண்ற ஏது பண்றேன்னு கூட கேட்கல, இவனெல்லாம் மனுஷனுங்களா அப்படிங்கிற மாதிரி பாரு பேசிட்டு இருக்காங்க. கமருதீனும் கலாய்ச்சிட்டு இருக்காரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா திவாகர், கலையரசன் இந்த ரெண்டு பேருமே இந்த வாரம் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உண்மையாவே திவாகரை பொறுத்தளவுல கோமாலாம் கிடையாதுங்க. அவர் தெளிவா கேம் ஆடிட்டு இருக்காரு. அவரோட தேவைகளுக்கு யாரை எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவருக்கு தெளிவாவே தெரிஞ்சிருக்குது. ஆனா இவ்வளவு நாள் திவாகருக்கு வந்த ஓட்டுகள் வந்து அவர் இன்னசென்ட், அவர் வெகுளி அப்படிங்கறதுனாலதான். அவரை பொறுத்தளவுல இவ்வளவு தெளிவான ஆளு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இவ்வளவு தெளிவா இருக்கிற நீ வேணும்னு தாண்டா கோமாளி மாதிரி நடிக்கிற, பொய்யா இருக்கிறடா அப்படிங்கிற மாதிரி எனி திவாகரோட ஓட்டு எண்ணிக்கை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதுக்காகனா அவரோட உண்மையான முகமும் வெளியே வந்துருச்சு. ரொம்பவே தெளிவான ஆள், கோமாளி மாதிரி நடிக்கிறார் அப்படிங்கறதெல்லாம். அதுக்கப்புறமா டைனிங் ஏரியாவை காட்டுறாங்க. அங்கேயும் கலையரசன், திவாகர் இந்த ரெண்டு பேர் தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது பார்வை பொறுத்தவரை நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் ரொம்பவே சுயநலவாதி, அவ கனியெல்லாம் தப்புங்கிறா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, சண்டை போடலாம், நியாயத்துக்காக சண்டை போடணும், சும்மா எல்லாத்துக்கும் சண்டை போடக்கூடாது, பாரு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி திவாகர் பேசிட்டு இருக்காரு. அதாவது திவாகரை பொறுத்தளவுல பாரு மேல என்ன கோவம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீ ஒரு சுயநலவாதி, சோத்து முட்டை, எப்ப பாரு சோறு சோறுன்னு சாவுற, அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு பொண்ணு ரீல்ஸ் பண்ணுவோம் வாங்கன்னா அவ்வளவுதான், அப்படியே பிளாட் ஆயிர அப்படிங்கிற மாதிரி இவர் பண்ற வேலைகளை சொன்னதான் இவருக்கு பெரிய காண்டு. இருந்தாலும் இப்ப பார்த்தோம் அப்படின்னா திவாகரை பொறுத்தளவுல கனிக்கு ரொம்பவே சொம்பு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓல இவரும் ஒரு அங்கமா இணைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்ன பண்ண, நேரம் சரியில்லை அப்படிங்கும் போது நம்ம சேராத இடத்துல போய் சேர்ந்துருவோம். அந்த வகையில கனி கூட சேர்ந்துட்டாங்கல்ல, திவாகரோட ஆட்டம் சீக்கிரமாவே க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பார்வை பொறுத்தளவு நான் வில்லி அப்படிங்கிறத டைரக்டா சொல்லிட்டு தான் வில்லத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கனியை பொறுத்தளவுல நல்லவ அப்படின்னு காட்டிக்கிட்டு மனசுல ஃபுல்லா வன்மத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னமோ சொல்லுவாங்கல்ல, எதிரியை கூட நம்பிடலாம், துரோகியை நம்ப முடியாதுன்னு. என்ன பொறுத்தளவுல கனியால திவாகருக்கு ஆப்பு கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லுவேன். அதுக்கப்புறமா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல திவாகர், வினோத் இந்த ரெண்டு பேருக்கு இடையில சண்டை. இவனுங்களை பொறுத்தளவுல போடுற சண்டை எல்லாம் தேவையில்லாத சண்டை தாங்க. திவாகரை பொறுத்தளவுல வினோத் வந்து வடசட்டியில போட்டு சோறு சாப்பிடுறாரு, இவர் தான் சோறு சோறுன்னு அலைகிறாரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வினோத்தை பொறுத்தளவுல இவர் ஒரு கோமாளி, டான்ஸ் ஆடுறேன் அப்படிங்கிற பேர்ல கொலையா கொண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க.
அதாவது ரெண்டு கோமாளிகளும் கொஞ்சம் ஓரமா போய் சண்டை போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா கோமாளின்னு சொல்றாங்க, திவாகரை பொறுத்தளவுல காரியவாதி, வினோத்தை பொறுத்தளவுல வெகுளி அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரி இந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல வினோத் பாக்குறதுக்கே கேவலமா இருக்கான், அசிங்கமா இருக்கான், அவன் மூஞ்சி மூஞ்சி மாதிரியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. அதாவது திவாகர், நீ எல்லாம் கண்ணாடியில மூஞ்ச பாக்குறியா இல்லையாடா, கான்பிடன்ட் இருக்கலாம், அதுக்காக இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா, உன்னை விட வினோத் எவ்வளவோ பரவாயில்ல, நீ இவ்வளவு கேவலமா பேசாத அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதே மாதிரி தாங்க கலையரசன் பேசியிருந்தான். வினோத்துக்கெல்லாம் எவ்வளவு மேக்கப் போட்டாலும் அவர் மூஞ்சில மாறவே செய்யாது, அவருக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அவனே பாக்குறதுக்கு வேற்றுக்கிரக வாசி மாதிரி ஏலியன் மாதிரி இருக்கான், அவன் வினோத்தை கேலி கிண்டல் பண்றான். இதெல்லாம் பார்க்கும்போது கால கொடுமடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் திவாகர் வினோத்தை கேலி கிண்டல் பண்ணும்போது வினோத்துக்கு சப்போர்ட்டா Kamurudin வராரு. Kamurudin கலாய்க்கிற மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா கேமரால வந்து பதிவு பண்றாரு. அதாவது திவாகர் இருக்கிறதுனால இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வர சுபிஷாவை பொறுத்தளவுல அப்பெல்லாம் நாங்க யாருமே சொல்லலப்பா, அவர் இருக்கிறதுனால எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா Kamurudin Subiksha இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன மோதல் வருது. அதாவது சுபிஷாவை பொறுத்தளவுல திவாகர் இருக்கிறதுனால பெண்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல Kamurudin என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இருக்கிறதுனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நீ சொன்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குவாதம் போகுது. ஒரு கட்டத்துல சுபிஷாவை பொறுத்தளவு நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே Kamurudin வந்து நீ ஒரு சுயநலவாதி, உழைச்சவங்களுக்கே காசு கொடுக்கல, கேவலமா கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல நான் நல்லவெல்லாம் கிடையாதுப்பா, என்னோட கேம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற உண்மைகளை சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் தான் முதல்ல சொல்லிட்டேனே, சுபிக்ஷாவை பொறுத்தளவுல இந்த சீசனோட ஜூலியா வர்றதுக்கு பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வார வீக்கெண்ட் எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. வந்த உடனே விஜய் சேதுபதி போட்டியாளர்கிட்ட கொஞ்சம் கடுகடுன்னு தான் இருக்கிறாரு. எப்பா போன வாரத்தை பொறுத்தளவுல டாஸ்க் எல்லாம் பாக்குறதுக்கு பர பரன்னு இருந்துச்சு, ஆனா பாக்குற எங்களுக்கு தான் மனசு பதட்டமாவே இருந்துச்சு, யாரை எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் நிலவிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்றது மட்டும் இல்லாம பல பேர் வந்து என்கிட்ட இந்த ஷோ பாக்குற மாதிரி இல்ல, குழந்தைகளோட பாக்குற மாதிரி இல்ல அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து சொல்றாங்க. நான் அவங்க கிட்ட ஒண்ணுதான் சொன்னேன், நம்ம குழந்தை எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாது அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு, அதனால உங்களுக்கு பிடிக்கலன்னா சேனலை மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது ஒரு ஹோஸ்ட் சொல்றது நியாயமா அப்படிங்கிறது நமக்கு தெரியலங்க. இதுக்கு முன்னாடி ஏழு சீசனை கமல் சார் தொகுத்து வழங்கியிருக்காரு. அந்த சீசன்லயுமே ஆபாசமா பேசுறவங்க உள்ள வந்திருக்காங்க, கெட்ட வார்த்தை பேசுறவங்க உள்ள வந்திருக்காங்க, ஆபாசமா நடந்துக்கிறவங்க உள்ள வந்திருக்காங்க. ஆனா அதை பொறுப்பெடுத்து கமல் சார் வந்து திருத்தி இருக்காரு. இந்த விஷயம் நீ பண்றது தப்பு, இந்த ஷோவை குழந்தைகள் முதல் கொண்டு பார்த்துட்டு இருக்காங்க, இப்படி நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுப்பாரு. அவங்கள திருத்தி மாற்று வழிக்கு திருப்புவாரு. ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எப்பா எங்க ஷோ இப்படிதான் இருக்கும், வேணும்னா பாரு, வேண்டாட்டி சேனலை மாத்திட்டு போ அப்படிங்கிற அளவுக்கு பேசுனது நமக்கு ஒரு ஏமாற்றம் அளிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நான் வாங்கின சம்பளத்துக்கு எனக்கு கொடுக்குற ஸ்கிரிப்டை வாசிச்சுட்டு போயிருவேன், அதுக்கு மேல என்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காதீங்க, நான் மக்கள் செல்வம்லாம் கிடையாது, என்ன பொறுத்தளவுல என்னோட சுயநலம் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கறதுல விஜய் சேதுபதி தெளிவாவே இருக்கிறாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள யாராவது சண்டை போட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து போய் தடுத்து நிறுத்துனீங்கன்னா குரூப்பிசம்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிற அநியாயத்தை தட்டி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது கனிக்கும் கனியோட குரூப்புக்கும் சொம்பு தூக்குறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதை நம்ம முதல்லயே சொல்லிட்டோம், அவர் அப்படிதான் பண்ணுவார் அப்படிங்கறத. இன்னைக்கு அதற்கான முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எப்பா கனிலாம் குரூப் சேர்ந்தெல்லாம் விளையாடலப்பா, அவங்க நியாயத்துக்கு கேக்குறாங்கப்பா, Parvathy தான் தப்பு, அவங்க எல்லாருமே சேர்ந்து பார்வதிக்கு எதிராக நியாயத்தை கேட்கறாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. போன வாரமும் அதுக்கு முந்தின வாரமும் ஒரு நபர் வந்து சோத்துல உப்பள்ளி போட்டு கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த நேரம்லாம் நீங்க என்ன கோமாளியா போயிருந்தீங்க? அதுக்கு எதிராலாம் கேள்வி கேட்காத நீங்க இந்த இடத்துல அவங்க குரூப்பிசம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க பாத்தீங்களா, வேற லெவல் சார். அது மட்டும் இல்ல சார், இந்த வாரத்தை பொறுத்தளவுல கனியோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு? FJ எல்லாரையும் கேவலப்படுத்துறான், மார்க் பண்றான், அசிங்கப்படுத்துறான், Viyana கிட்ட கேவலமா நடந்துக்கிறான், பார்வை ரொம்பவே கேவலமா பாக்குறான். இந்த இடத்துல Kani எஃப்ஜேக்கு சொம்பு தானே சார் தூக்குனாங்க, அதை பத்தி எல்லாம் நீங்க கேள்வி கேட்கவே இல்லை. எப்படி சார் கேட்பீங்க? Kani தான் விஜய் டிவியோட செல்ல பிள்ளையாச்சே, எப்படி கேட்பீங்க? ஆமா தானங்க. அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கனிக்கு எதிராக இந்த சீசன் பேசுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிற மட்டும் தெளிவா தெரியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கான ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்கை பத்தி பேசுறாருங்க. அந்த இடத்துல FJ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் எனக்கு பாட்டில் அதிகமா வரல, நான் தான் கடைசியா கடை போட்டிருந்தேன், அதனால யாருமே எனக்கு பாட்டில் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே அந்த இடத்துல எழுந்து நிற்கிற கமருதீனை பொறுத்தளவுல, சார் அப்படிலாம் இல்ல சார், இவரை பொறுத்தளவுல கியூசி கிட்ட நிறையவே சண்டை போட்டிருந்தாரு, சண்டை போட்டதுனால இவரோட ஜூஸை அப்ரூவல் பண்ண மாட்டாங்க அப்படிங்கறதுனால தான் யாருமே அவருக்கு பாட்டில் கொடுக்கல அப்படிங்கிற உண்மைகளை சொல்றாரு. இருந்தாலும் விஜய் சேதுபதி அப்படியா FJ அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வினோத் கிட்ட கேட்கிறாரு. வினோத்தை பொறுத்தளவுல, சார் எனக்கு யாருமே பாட்டில் கொடுக்கல சார், கொடுத்தாலும் என்னோட ஜூஸை திவாகர் வந்து அப்ரூவல் பண்ண மாட்டாரு, அவருக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம பகை இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. உண்மையாவேங்க ரெண்டு பேரும் எலியும் பூனை மாதிரி தான் சண்டை போட்டுக்கிறாங்க. அது பல நேரங்கள்ல பாக்குறதுக்கு கியூட்டா இருந்தாலும் சில நேரங்கள்ல எல்லை மீறி போகுது அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி திவாகர் கிட்டயுமே விஜய் சேதுபதி கேட்கிறாரு. அதுக்கு திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார், என்ன பொறுத்தளவுல ஸ்ட்ரிக்டான ஆபீசர் சார், நான் நேர்மையா தான் சார் கியூசி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல திவாகர் உண்மையாவே நீங்க பழி வாங்கணும் அப்படிங்கறதுக்காக எதுவுமே பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்கிறாரு. திவாகரை பொறுத்தளவுல சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல கண்டிப்பா வினோத்தை பழி வாங்க தான் செஞ்சாரு. வினோத்தை எனக்கு பிடிக்காது, அவருக்குள்ள பாட்டில என்னால செலக்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி உறுதியா இருந்தார் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால திவாகருமே வாயை மூடிட்டு பேசாம உட்கார்ந்துடுறாரு. அதுக்கப்புறமா ஸ்ட்ராட்டஜி குயின் Subiksha கிட்ட கேக்குறாங்க, Subiksha எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே சுபிஷாவும் விளக்கம்லாம் கொடுக்குறாங்க. சார் நாங்க அப்படி விளையாண்டோம் சார், இப்படி விளையாண்டோம் சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையவே விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இருந்தாலும் சுபிஷாவுக்கு இன்னைக்கு தரமான செருப்படியை விஜய் சேதுபதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க என்னதான் ஸ்ட்ராட்டஜி போட்டு கேம் ஆடினாலும் அந்த கேமை எல்லாரும் கேமா பார்க்க மாட்டாங்க, அதுல நீங்க எடுக்கிற முடிவு தான் நீங்க யாரு அப்படிங்கிறது மக்களுக்கு காட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சுபிஷாவோட மூஞ்ச பார்க்கணுமே, வாடி போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சுபிக்ஷாவை பொறுத்தளவுல ஒரு சுயநலவாதி, தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தான் இந்த இடத்துல விஜய் சேதுபதி சொல்றாரு.
எப்பா Subiksha பாத்துப்பா, வந்த இடத்த மறந்து கேமுக்காக என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்காப்பா, கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படிங்கறத மக்களுக்கு ஒரு அட்வைஸா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா Ramya Joo வர்றாங்க. அவங்க அவங்க கதைகளை சொல்றாங்க. அந்த இடத்துல தான் VijaySethupathi வந்து இந்த ஷோவை பொறுத்தளவுல எவ்வளவு நாரணமோ அவ்வளவு நாரி போச்சு, இதுக்கு மேல நாடுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே இதை கேட்கும் போது மனசுக்கு நிறைவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த உண்மையாவது ஸ்டேஜ்ல இருந்து ஒத்துக்கிட்டீங்களே அதுவே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பிரவீன்ராஜ் பேசுறாரு. அவரை பொறுத்தளவுல எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படிங்கறதுக்காக தான் கேம் ஆடினேன், என்னோட பாட்டில்களையுமே நான் கரெக்டா பேரம் பேசி விற்பனை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி பிரவீன்ராஜ் சொல்றாரு. அந்த இடத்துல பிரவீன்ராஜை பாராட்டி இருக்கலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன பொறுத்தளவுல இந்த டாஸ்கை மிக சிறப்பா விளையாண்டது அப்படின்னா பிரவீன்ராஜ் அப்படின்னே சொல்லுவேன். தன்னோட வெற்றிக்காக அவரோட வியூகங்கள் ரொம்பவே நேர்மையாகவும் இருந்துச்சு, நியாயமாவும் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கனிகிட்ட என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டாஸ்க்ல நீங்க நினைச்ச மாதிரி யாரு நடந்துக்கல, யார் ஏமாத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கனியை பொறுத்தளவுல Subiksha தான் சார் நான் நினைச்ச மாதிரி இல்ல, என்கிட்ட பேசுனது ஒண்ணு, என்கிட்ட டீல் போட்டது ஒண்ணு, இருந்தாலும் Subiksha என்ன ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Kani சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உங்களோட உரிமைகளை நீங்க தான் கேட்டு வாங்கணும், கேட்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்க தானே வின் பண்ணிருப்பீங்க. அதாவது Subiksha கரெக்டான காயினை கனிக்கு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா Kani தான் சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்கு போயிருப்பாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணாரு VijaySethupathi. சார் வாய்ப்பே இல்ல சார், வாய்ப்பே இல்ல. கனியை பொறுத்தளவுல அவ்வளவு பாட்டில்லாம் எடுக்கல, அந்த அளவு கனிக்கெல்லாம் ஹைப் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. முதல் நாள்ல எட்டு பாட்டில் சுபிக்ஷாவுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அன்னைக்கு அப்ரூவல் ஆனதே ரெண்டு பாட்டில் தான். அப்ரூவல் ஆனதுக்கு தான் ரெண்டு பாட்டிலுக்கு ஒரு காயின் வச்சு பேசினாங்க. அப்படி பார்த்தாலும் Subiksha கொடுத்தது சரியான காயின் தான். மத்தபடி அவங்க எடுபடி வேலைகள் நிறைய பண்ணாங்க. அதுக்கு வேணா ஒரு காயினோ ரெண்டு காயினோ கொடுக்கலாம் சார். Kani சொல்ற மாதிரி Subiksha கிட்ட இருக்கிற காயின்ல நாற்பது பர்சன்ட் கனிக்கு கொடுக்க முடியாது. எதுக்காகனா விக்ரம பொறுத்தளவுல சுபிக்ஷாவுக்கு அவர் மட்டுமே நாற்பது பாட்டில் கொடுத்திருக்காரு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா பாட்டில் கலெக்ட் பண்ணதுல விக்ரம் தான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போயிருக்கணும், அவருக்கு தான் Nomination ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்கணும். அதுதான் நியாயமான ஒண்ணு. கனிக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார். இந்த இடத்துல கனிக்கு இந்த அளவு நீங்க ஹைப் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அந்த இடத்துல தான் சுபிக்ஷாவை போட்டு பொழக்கிறாரு. எப்பா உழைச்சவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டாமா? இப்படி விளையாடும் போதுதான் நீங்க யாரு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். இதை கேமா பார்க்க மாட்டாங்க. Subiksha என்ன முடிவு எடுக்கா, Subiksha எப்படிப்பட்டவ அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும் அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அடுத்ததா ஆதிரை பேசுறாங்க. ஆதிரை பொறுத்தளவுல எனக்கு பாட்டில் கலெக்டர் இருந்தது துஷார் தான். துஷார் வந்து எனக்கு பாட்டில் கரெக்டா கொண்டு வரல. அவரை பொறுத்தளவுல விக்ரம் கிட்ட ஒரு டீலிங் எல்லாம் போட்டாரு. அதாவது விக்ரம் எத்தனை பாட்டில் எடுக்கிறாரோ அதுல இருந்து டென் பர்சன்ட் துஷாருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு டீலிங் போட்டாரு. அதனால எனக்கு பாட்டில் அதிகமா வரல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல துஷார்ட்ட கேள்வி கேட்கிறாரு. துஷார் எங்கெங்க கரெக்டா பதில் சொல்லுவாரு. இல்ல சார் நான் அப்படி விளையாண்டேன் சார், இப்படி விளையாண்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே கமருதீனுக்கு சிரிப்பு வந்துருது. அவர் லைட்டா சிரிக்கிறாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Kamurudin நீங்க சிரிச்சீங்கல்ல, நீங்க சிரிக்கிறதுனால அது கெத்தெல்லாம் ஆகாது, உங்களோட மரியாதை அதிகரிக்காது, குறையதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கமருதீனுக்கு ஒரு நோஸ்கட்டை கொடுக்குறாரு. இதே மாதிரியே பார்வதிக்கும் ஒரு நோஸ்கட்டை கொடுத்தாரு. அதாவது திவாகர் பேசிக்கிட்டு இருக்கும்போது Parvathy பின்னாடி இருந்து நடிச்செல்லாம் காட்டினாங்க. இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி நடிச்செல்லாம் காட்டினாங்க. ஏம்மா இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, இதெல்லாம் பார்த்து பொறுமையாலாம் என்னால இருக்க முடியாது, இதுக்கு மேல பண்ணீங்க அப்படின்னா சரி வராது அப்படிங்கிற மாதிரி பார்வதியும் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தைலாம் சொன்னாரு.
அதே நேரத்துல மத்தவங்க எல்லாரையுமே கேலி கிண்டல் பண்ணும்போது கனியா இருக்கட்டும் இல்லைன்னா FJ யா இருக்கட்டும் சிரிப்பாங்க, நக்கல் பண்ணுவாங்க. அதெல்லாம் விஜய் சேதுபதி கண்ணுக்கு தெரியவே செய்யாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க எல்லாரும் உத்தமர்கள். இருந்தாலும் இந்த இடத்துல துஷார விஜய் சேதுபதியும் கலாய்க்க தான் செய்யறாரு. என்னப்பா உன்னை நம்பி ஒரு ஆள் ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம Nomination ஃப்ரீ பாஸ் தர்றேன்னு வேற சொல்லியிருக்காங்க, கேமை நீ ஒழுங்கா ஆட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம நைன்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, உன்னோட மெச்சூரிட்டியும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கலை வர்றான். கலையை பொறுத்தவரை பாரு மேல இருக்கிற வன்மத்தை கொட்டினா அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாரு யாரெல்லாம் எதிரியா நினைப்பாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சார் நான் பாட்டில் கொடுத்தேன், எப்படினாலும் பாரு வந்து அந்த பாட்டில் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் ஃபன்னுக்காக தான் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கலை சொல்றாரு. கலை நீ வேற லெவல் கலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா கியூசியா இருந்த Parvathy திவாகர் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எனக்கு கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க என்ன பேசுனாங்க எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு கேள்விகள் எதுவுமே இல்லை. அதே நேரத்தில் அவங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சாங்கன்னா சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல எழுந்து நிற்கிற திவாகரை பொறுத்தளவுல இல்ல சார் Subiksha வோட ஜூஸ் வந்து ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தொடங்குறாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டேன் திவாகர் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடறாரு. அடுத்ததா Parvathy எழுந்து நிற்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல சார் கியூசியா இருக்கும்போது எனக்கு பயமா இருந்துச்சு சார், எல்லாரும் எங்களை டார்கெட் பண்ணாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது என்ன Parvathy உனக்கா பயம் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு. அதுக்கப்புறமா ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. திரும்ப வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கியூசியா இருந்த திவாகர் Parvathy இவங்க ரெண்டு பேரையுமே பாராட்டுறாரு. என்னதான் சண்டை வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்க சரியா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. கியூசியா இருந்த Parvathy க்கும் திவாகருக்கும் கொடுக்கப்பட்ட ரூல்ஸே அதுதான். ஆனா ரூல்ஸை மீறியும் ஒரு கேமை கொண்டு போயிருக்கலாம். அது யார் கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூஸ் கடை வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா பாட்டில் கலெக்ட் பண்றவங்களா இருக்கட்டும், அவங்க வேற மாதிரி கேமை கொண்டு போயிருக்கலாம். என்னதான் அதிகாரம் உங்க கையில இருந்தாலும் உங்களுக்கு அடிமை வேலைகள் எங்களால செய்ய முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு எனக்கு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா நான் பொண்ணை விட்டு கையை அமுக்குவேன், காலை அமுக்குவேன், ஊட்டி விடுவேன் அப்படின்னு பண்ணது கேவலமா இருந்துச்சு. இந்த சமுதாயத்துக்கு ஒரு தவறான உதாரணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிகாரம் வச்சிருக்கவன் என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிறது எந்த நியாயமும் கிடையாது. அதிகார வர்க்கங்கள் ஆணவத்துல ஆடும்போது அதுக்கு எதிராக போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி Kani சொன்னாங்க. ஆனா எதுவுமே பண்ணல. அவங்க உண்மையாவே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே திரட்டி ஒரு போராட்டம் நடத்தி வேற மாதிரி இந்த கேமை கொண்டு போயிருக்கலாம். ஆனா மொக்கையா முடிச்சிட்டாங்க அப்படிங்கறது தான் நம்மளோட கருத்து. இதை பத்தி எந்த கருத்துமே விஜய் சேதுபதி சொல்லல அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, இது சொல்லணும்ல, இது ஒரு மெசேஜ் தானே. இதை கூட சொல்றதுக்கு விஜய் சேதுபதிக்கு அறிவு இல்லையா தெளிவு இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பெரிய ஞானி மாதிரிலாம் பேசுவாரு, ஆனா சின்ன சின்ன விஷயங்களை கூட கண்டுக்காம போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நிறையவே சண்டைகள் நடந்துச்சு. நிறைய பேர் சண்டைலாம் போட்டுக்கிட்டாங்க. உங்களை பொறுத்தளவுல யாரு தைரியமானவங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் சொல்ல சொல்றாரு. இதுல அதிகப்படியான நபர்கள் கமருதீனோட பேரை சொல்றாங்க. எல்லாரும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நிறையவே சண்டைகள் நடந்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிரையா இருக்கட்டும், கலையா இருக்கட்டும், கமருதீனா இருக்கட்டும், துஷாரா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தன்னை வீரர்களா நினைச்சு தைரியமானவர்களா நினைச்சு நிறையவே சண்டைகள் போட்டாங்க. ஆனா இந்த தைரியத்தையும் வீரத்தையும் உங்களோட கேம்ல காட்டுங்க.
அதை விட்டுட்டு ஒரு தனி நபர்கிட்ட காட்டாதீங்க உங்க பலத்தை. இதுக்கு மேலேயும் உங்களோட அசட்டு தைரியத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்களும் எங்களோட தைரியத்தை காட்ட வேண்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவங்களோட தைரியம் என்ன தெரியுமா? ரெட் கார்டு கொடுக்கறது. சார் உங்களை ரெட் கார்டு கொடுக்க சொல்ல, எல்லோ கார்டு கொடுங்க. அப்படி கொடுத்திருந்தீங்க அப்படின்னா கமருதீனுக்கு இது ரெண்டாவது எல்லோ கார்டு ஆயிருக்கும். அதே மாதிரிதான் FJ, எஃப்ஜேக்கு ரெண்டு எல்லோ கார்டுக்கான சண்டைலாம் நடந்து முடிஞ்சிருச்சு. வார்னிங் கொடுத்தா குறைவானுங்க சார். அதை விட்டுட்டு நீங்க டைரக்டா ரெட் கார்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க யாருமே சொல்லல உங்ககிட்ட. இந்த வாரம் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா வீக்கெண்ட்ல வர்ற உங்களை பொறுத்தளவுல அந்த பிரச்சனையை தெளிவா பேசி எப்ப நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு எல்லோ கார்டு கொடுத்தீங்கன்னா அதுதான் வார்னிங். அது பண்ணாம ஒட்டு மொத்தமா போட்டு எல்லாரையும் ரோஸ் பண்ணிட்டு எவன் என்ன தப்பு பண்ணா அப்படிங்கறத தெளிவா கூட சொல்லாம இதுக்கு மேல தப்பு பண்ணா ரெட் கார்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி குழப்புறதுல என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிரா இருக்குது. இப்படி வார்னிங் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா திவாகரை பொறுத்த அளவுல திவாகர் எழுந்து பேசுறாரு. சார் இல்ல சார், நான் வேணும்லாம் சண்டை போடல சார், வினோத்தா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும் என்ன பாடி ஷேமிங் பண்றாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி பொறுத்தளவுல பாடி ஷேமிங் பண்றதெல்லாம் தப்பு இல்லப்பா, பாடி ஷேமிங் பண்ணாங்கன்னா அவங்க தரம் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும், பண்றவங்க பண்ணட்டும், அவங்களுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதாவது அடுத்த சீசனை பொறுத்தளவுல இன்ஸ்டா பிரபலங்கள் மட்டும்தான் போட்டியாளர்களா Bigg Boss வீட்டுக்குள்ளே வருவாங்க. எதுக்குன்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உள்ள இருக்கிற போட்டியாளர்கள் மேல அவருக்கு அக்கறையும் கிடையாது, ஒரு பொறுப்பும் கிடையாது. நம்மளை நம்பிதானே உள்ள வந்திருக்கான், அவன் மரியாதை போகக்கூடாது, அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவன் பேரு கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு பிரேம்ல இருக்கிறவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு இனிமேல் பயப்படுவாங்க. இனி அடுத்த சீசன்லாம் கலையரசன், திவாகர் இப்படிப்பட்ட குப்பைகளை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள தூக்கி போட்டு ஷோவை நடத்தி ஆகணும். ஆமா தானங்க, உள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு என்னதான் டீம் சப்போர்ட் பண்ணாலும் வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதி தான் அவங்களோட தைரியம். பரவாயில்லப்பா, நமக்கு ஒரு பிரச்சனை இவர் வந்து டைரக்டா கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம். ஆனா இவரை பொறுத்தளவுல எல்லாத்தையும் மக்கள் பாத்துக்கிடுவாங்கன்னா நீங்க எதுக்கு சார் ஹோஸ்ட் பண்ண வர்றீங்க? ஆமா தானே மக்களே, இவர் எதுக்கு ஹோஸ்ட் பண்ணணும்? பேசாம ஏழு நாள் லைவ் ஸ்ட்ரீம் போட்டு விடுங்க, நாமினேட் பண்ணுங்க, நாங்க ஓட்டு போடுறோம், யார் லீஸ்டா இருக்காங்களோ அவங்களை வெளியே அனுப்புங்க, மறுபடியும் லைவ் ஸ்ட்ரீமை போடுங்க. இதுக்கு எதுக்கு ஒரு ஹோஸ்ட்? என்னத்தை கலட்டுறதுக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறானுங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த அணியும் கலட்டல, வந்தாரு, கொடுத்த ஸ்கிரிப்டை வாசிச்சாரு, கமருதீனுக்கு ஒரு அடி, பாருவுக்கு ஒரு அடி, அவ்வளவுதான். மீதி எல்லாரும் கேம் ஒழுங்கா விளையாடுங்கப்பா, இல்லைன்னா ரெட் கார்டு கொடுத்துருவேன், இல்லைன்னா மக்கள் கரெக்டான தீர்ப்பை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட வீர தீர சாகசமான ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.